வணக்கம். நாம் வாழும் பூமியில் உள்ள இயற்கை வளங்களையும் அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தும் சூரிய பேராற்றலுக்கும் பஞ்சபூதத்தின் நீருக்கும் நன்றி. இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு பார்த்து வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும், பேராதரவு கொடுத்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியதாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வருகை என வரவேற்கிறோம். NSC MCX trading school subscribe பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம கொடுக்குற வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கும் தெரிஞ்ச அளவுக்கும் புதுசாக உள்ள அளவுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பொதுவாகவே நம்ம ட்ரேடிங் அப்படிங்கிற போது ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வர்றது நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் மைண்டில் வரும். இன்னொன்று, இது ஒரு பெரிய சூதாட்டம் அப்படிங்கிறதுல மைண்டில் வரும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே தயவுசெய்து எரேஸ் பண்ணிடுங்க உங்கள் பிரெயின்லேருந்து. அதாவது வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பற்றியோட டெப்த்து தெரியாது. நம்ம பிஸ்னஸ்குள்ளே வந்து ஒரு விஷயத்தை பண்ணுற போது தான் அந்த பிஸ்னஸோட வேல்யூ அப்படிங்கிறது தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். இக்கரை அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் யாரையுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம குறை சொல்கிற போது அந்த குறைகள் நம்மகிட்ட இருக்கும், திரும்ப நம்மளுக்கே வரும். அதனால் பாசிட்டிவ் வைப்ஸோடு வந்து எந்த ஒரு நாளையுமே எந்த ஒரு நேரத்தையும் தூங்குங்க. ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் லேர்ன் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். நாலேஜ் கற்றுக்காமல் ட்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த மாதிரி மார்க்கெட் ஃபாரஸ்ட்டில் மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், டெய்லியுமே வந்து எந்த மாதிரி வந்து பண்ணுறோம், எந்த மாதிரிலாம் விஷயங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம டெலிகிராம் வாயிலாக நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிடுறோம். ஸோ டெய்லியுமே ஃபஸ்ட்டு லேர்னிங் பண்ணுறோம். லேர்னிங் கற்றுக் கொடுத்துட்டு டெலிகிராமில் வந்து நம்ம நோட்ஸ் கொடுத்துட்றோம். சரிங்களா? ஏன்னா வந்து இது ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் ஒரு மைண்டில் வச்சுங்க. என்எஸ்சி மார்க்கெட் ஆகட்டும், இந்தியன் மார்க்கெட்டில் என்எஸ்சி ஆகட்டும், ஃபாரின் மார்க்கெட்டில் ஃபாரஸ்ட் மார்க்கெட் ஆகட்டும், எல்லாமே வந்து இயங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மார்க்கெட்டோட பொருளாதார சூழ்நிலை பொறுத்து இயங்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. நியூஸ் மார்க்கெட்டாக இருக்கும் ஒரு சில நேரத்தில். அதெல்லாம் வந்து எப்படிலாம் நம்ம லேர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். எந்த ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணால் எந்த மாதிரி எல்லாம் ப்ராஃபிட் எடுக்க முடியும், எந்த மாதிரிலாம் நீங்கள் மார்க்கெட் ஃபாலோ பண்ணணும், வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம வந்து ஃபாரஸ்ட் மார்க்கெட்டில் எதுக்காக உள்ளே வந்திருக்கோம்னா, இந்தியன் மார்க்கெட்டில் நிறைய ரிஸ்க் ரேஷியோ, ரிஸ்க் ஃபேக்டிங் நிறைய இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்னா நிறைய மணி வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், ரிஸ்க் நிறைய எடுக்கிறோம், ப்ராஃபிட் கம்மியாக தான் வருது அப்படிங்கிறத ஃபாரஸ்ட் இந்தியன் மார்க்கெட் நிறைய போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து நான் நிறைய விஷயங்கள்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபாரஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து எந்த கம்பெனியில் ஓப்பன் பண்ணால் எந்த மாதிரிலாம் ஜெயிக்க முடியும், நம்ம வந்து போடுற ஃபண்டுக்கு வந்து ரிட்டர்ன் வருதா, உங்களை வித்ட்ரால் போட்டால் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது முக்கியம். அது இல்லாமல் இப்போ வந்து இந்தியன் மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி, நிஃப்டி இருக்குது இல்லைங்களா, அதில் எப்படி ஃபாரஸ்ட் மார்க்கெட்டில் எப்படி நான் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் எப்படி ட்ரேட் பண்ணுறேன். ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுனா என்னென்னு நிறைய பேர் பெருசாக நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் விஷயம் கிடையாது. கற்றுட்டா எதுவுமே எளிதான். அதாவது நீங்கள் நீச்சல் பழகிட்டா ஈஸியாக நீச்சல் அடிச்சிடலாம். நீச்சல் பழகாத வரைக்கும் அது பெரிய விஷயமா நம்ம நினச்சிட்டு இருப்போம். சரிங்களா? கடற்குள்ளே குதிச்சா தான் நம்ம நீச்சல் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பழகுவோம். அதான் மாதிரி மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நிறைய விஷயங்கள் தெரியும். தெரியாமல் வராமல் எதுவுமே தெரியாது.
அடிப்படை விஷயங்கள் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? எல்லா நேரங்களும் மார்க்கெட் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்தியன் மார்க்கெட் என்எஸ்சி, பேங்க் நிஃப்டி இருக்க மாதிரியே யூஎஸில் மார்க்கெட் யூஎஸ் 30 அப்படிங்கிறது இருக்குது. யுனைடெட் ஸ்டேட்ஸோட அமெரிக்காவோட பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் இது. சரிங்களா? அடுத்தது யூஎஸ் டெக் 100. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயங்கள் அமெரிக்கா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கை அப்படிங்கிறது ஜப்பான் 225 ஜப்பானோட இண்டெக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது சிங்கப்பூர் SG 30, Singapore 30 அப்படிங்கிறது சிங்கப்பூரோட இண்டெக்ஸ் இருக்குது. அடுத்தது ஜெர்மன் 40 ஜெர்மனோட இண்டெக்ஸ். இது எல்லாமே ஒவ்வொரு நாட்டோட இண்டெக்ஸ். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி இல்லையா, நிஃப்டி 50, பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஃபாரெக்ஸோட ஃபியூச்சர் பண்ணுறோம். இதுக்கு வந்து கால் ஆப்ஷனாக புட் ஆப்ஷனாக தேவையில்லை, ஃபியூச்சர் மார்க்கெட் பண்ணுறோம். மணி வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் 10,000 to 1,00,000, குறைஞ்சது 10,000 வச்சுக்கலாம், அதிகபட்சம் 1,00,000 வச்சுக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? 10,000த்துலேயே நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் 10,000 வச்சு இந்தியன் மார்க்கெட்டில் கால் ஆப்ஷனாக புட் ஆப்ஷன் எடுத்திங்கன்னா நீ 10,000 எத்தனை நாளைக்கு இருக்கும்? சரிங்களா? நேரம் நல்லா இருந்து மார்க்கெட் நல்லா இருந்ததுன்னா ஒரு 10,000 சம்பாதிக்க முடியும், 20,000 சம்பாதிக்கலாம். மொத்தம் ஒரு பாதி 20 நாள் 20,000 சம்பாதிக்கலாம். லாஸ் ஆச்சுன்னா டோட்டலாக ஒரே நாளில் ஜீரோ ஆயிரும். இதை இந்தியன் மார்க்கெட்டில் நடக்கிற விஷயங்கள். கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் பற்றி கேமிங் நடக்குது நிறையா. இப்போ அதாவது ப்ரீமியம் டிகே பண்ணுறாங்க, கேமிங் நடக்குது. 7 மணி நேரம் ட்ரேட் ஆகுது. 7 மணி நேரத்தில் 1 மணி நேரம் கூட உருப்படியாக ட்ரேட் ஆகாது மார்க்கெட். சரிங்களா? அதனால் நான் போடுற போனால் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பயந்து தான் போடணும். ரிஸ்க் வந்து ஒரு லாட்டுக்கு 2500 3000 வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். அது ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் அப்படி கிடையாது. 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, 10,000 வந்து நீங்கள் வந்து ஒரு 2,000 மட்டும் எடுத்து மினிமம் லோ மார்ஜின் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வச்சுருக்கோம். லோ மார்ஜின் வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லி கொடுக்குறோம். எந்த மாதிரி இருந்து மொபைல் வழியாக ட்ரேட் பண்ணுறது. வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா லேடிஸ் நிறைய பேர் வந்து ஃப்ரீ டைமில் ஏதாவது ஜாப் எக்ஸ்பெக்ட் பண்ணி இருப்பாங்க. சமையல் வேலை முடிச்சிருப்பாங்க, துணி துவைச்சிருவாங்க, ஆஃபீஸுக்கு வீட்டுக்கார அனுப்பிச்சிருவாங்க, குழந்தைகளை ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு போட்டு வீட்டில் ஃப்ரீயாக தான் டிவி போட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நேரங்களில் வந்து நல்ல வாய்ப்புகள், டைம் is gold அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நேரங்கள் கிடைக்கிற நேரத்தில் லேர்னிங் பண்ணுங்கள். ட்ரேடிங்கில் உள்ள வாங்க. ட்ரேடிங்கில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ட்ரேடராக வர முடியும் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் நான் மோட்டிவேஷனாக சொல்ல முடியும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம தியானம் பண்ணி தான் ஆகணும். டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். நேரத்தை வந்து மகிழ்ச்சிக்கு உண்டான நேரத்தை வந்து குடும்பத்தோடு செலவிடுங்க. புக் படிங்க. அதில் வந்து நிறைய சீரியல் பார்த்துட்டு நிறைய விஷயங்களை வந்து மைண்டில் அப்டேட் பண்ணாதீங்க. நிறைய விஷயங்கள் நெகட்டிவ் தாட்டில் சீரியல் வருது. சினிமாவில் நிறைய முதல் மாதிரி இருக்கிறதில்ல. அதுக்கான சினிமா பார்க்க வேண்டாம், சீரியல் பார்க்க வேண்டாம்னு சொல்ல எதிரி கிடையாது. நீ பாருங்கள், குறைஞ்ச நேரத்தில் பாருங்கள். ஒரு 1 ஹவருக்கு ஒருக்கா நீங்கள் அலாரம் வச்சுக்கோங்க, வாட்சில் டைம் பீஸ் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மைண்டோட டைமோட வேல்யூ தெரியும். சரிங்களா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் டிப்ஸ் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? கற்றுக்குங்க. கற்றுட்டு வந்து நிறைய மார்க்கெட் வந்து பயன்படுத்திக்கிங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 ரூ. 200 சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை உள்ள வாங்க. ஒரு நாளைக்கு 1000 2000 கூட சம்பாதிக்க முடியும். சரிங்களா? 200 100 லாஸ் ஆனாலுமே 200 100 முதல்ல சம்பாதிக்க முடியும். அப்புறம் 500 1000 10,000 அப்படி மாதிரி கோல் வைங்க. போக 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 ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிற விஷயம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் தொழில். அதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுட்டு கிரகிச்சிட்டா தான் மட்டும் தான் உள்ள விட முடியும். சரிங்களா? எப்படின்னா ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணுறோம். மேரேஜ் எப்போ பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்போம். மேரேஜ் பண்ணுறோம். மேரேஜ் பண்ணி சில தடைகள் நிறைய வாழ்க்கையில் வரும். வாழ்க்கையே பிரச்சனையாக தான் இருக்கும் சில பேர்த்துக்கு. அதெல்லாம் வாழ்க்கை பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடையாது. அது இல்லாமல் ரிஸ்க் இல்லாத ட்ரேடிங் கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க.
சரிங்களா? சொல்ற சொல்ற வந்து உங்க மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபாரெக்ஸோட உங்களுக்கு ஸ்கிரிப்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டெர்மினல் வேணும். அந்த டெர்மினலில் ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் பண்ணுறதுக்கு. நல்ல பிளாட்ஃபார்மாக நம்ம போடுற பணத்தை பாதுகாப்பாக. ஃபாரெக்ஸ்னாவே நிறைய இல்லீகல் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கிறாங்க. இல்லீகல் கிடையாது. ஃபாரெக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து அக்செப்ட் பண்ணல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோ, அதாவது செபியோ, என்எஸ்சியோ வந்து அக்செப்ட் பண்ணல. அதான் அக்செப்ட் பண்ணல, ரெகுலேஷன் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உள்ளே வர்றபோது இந்தியாவோட பொருளாதாரம் வந்து நிறைய வந்து அவங்களோட மணி ஃப்ளோ பாதிக்கும். அதனால் அவங்க வந்து வெளிநாட்டு கம்பெனி உள்ள வரும்போது அவங்களோட மைண்டு ஃபண்டெல்லாம் வந்து நிறைய உள்ளே வரும். இவங்க பொருளாதாரம் பாதிக்கும். அதில் நிறைய பேர் ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. அதுக்காகத்தான் வந்து ஃபாரெக்ஸ் வந்து ட்ராப் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக பண்ணுறோம். நம்ம வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா, சேஃபாக நம்ம ரிஸ்க் எவ்வளோ வைக்க முடியும்? ஒரு 10,000 வைக்க முடியுமா? 20,000 வைக்க முடியுமா? வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பணத்தை வந்து ஒரு 6 மாதத்துலேயும் ஒரு 2 மாதத்துலேயும் சம்பாதிக்க முடியும். ஒரே மாதத்தில் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வர மாட்டேன். ரிஸ்க் இருக்கும். இதெல்லாம் வந்து கடந்து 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 நம்ம லேர்ன் பண்ணி கற்றுக்கூடிய விஷயத்தை எந்த மாதிரி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் எடுக்க முடியும் இதில். சரிங்களா? நம்ம சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கைடன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் வேணும், ஃபாரெக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் வழியாக உங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் வழியாக தொடர்பு கொள்ளுங்க. இல்லை ஃபோன் கால் பண்ணுங்கள். சாட்டர்டே சண்டே நான் ஃப்ரீயாக இருப்பேன், உங்க கூட பேசலாம். எல்லா விஷயங்களும் சொல்கிறேன். பிடிச்சிரும் உள்ள வாங்க, வந்து நம்ம ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம சார் லைஃப் டைம் சப்போர்ட் கொடுக்குறோம், டெலிகிராம் கால்ஸ் கொடுக்குறோம், லேர்னிங் கற்றுக் கொடுக்குறோம். சின்ன விஷயத்தை வச்சு எப்படியெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் கற்றுக்கலாம். லாங் டைம் ஃபியூச்சரில் வந்து நீங்கள் லாங் டைமாக பாருங்கள், ட்ரேடிங்கை ஷார்ட் டைமாக பார்க்காதீங்க. உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு மார்க்கெட் பயன்படுத்தாதீங்க. ஓகேங்களா? ஓகே. அதெல்லாம் வந்து ரிஸ்க் இல்லை அதிகம் இல்லாமல் நம்ம ட்ரேட் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 500 எடுக்கலாமா, 1000 எடுக்கலாமா, ஒரு நான் மாதத்தில் ஒரு 10,000 சம்பாதிக்க முடியுமா, ஒரு ஜாப் போயிட்டு 20,000 வருது, ஒரு 10,000 அடிஷனல் வேணும் அப்படின்னா இது ட்ரேடிங் யூஸ் பண்ணுங்கள். அது டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுங்கள். நான் சொல்கிற விஷயங்களை டிசிப்ளினாக ஒழுங்குமுறையோட நான் வந்து சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத முக்கியமாக சொல்கிறோம். எல்லா நேரம் ட்ரேட் பண்ணக்கூடாது. வாரத்தில் 2 ட்ரேட் 3 ட்ரேட் எடுத்தாலே சக்ஸஸ் ட்ரேடாக இருக்கணும். சரிங்களா? சின்ன ரிஸ்க் இருந்தாலுமே சக்ஸஸ் ட்ரேடாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சு ட்ரேடுங்க. சரிங்களா? ஓகே. அதாவது US 30ங்கிறது நம்ம பண்ணுற ஸ்கிரிப்ட், US Tech 100 நம்ம பண்ணுறோம், ஜப்பான் 225 பண்ணுறோம், Germany 40 பண்ணுறோம், கமாடிட்டியில் கோல்டு பண்ணுறோம். சரி, கோல்டுங்கிறது மினிமம் லாட் வச்சு பண்ணுறோம். அதாவது நீங்கள் 2 lakh வச்சு இந்தியன் மார்க்கெட்டில் கோல்டு பண்ணால் ஒரு 5,000 10,000 எடுக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 வச்சு லோ மார்ஜினில் டெய்லியுமே ஒரு 5 to 10 dollar எடுக்க முடியும். வாரத்தில் ஒரு சக்ஸஸ் ஒரு ஜாக்பாட் கால் வரும்போது கண்டிப்பாக $20 புக் பண்ண முடியும். அந்தளவுக்கு இதில் பொட்டன்ஷியல் இருக்குது மார்க்கெட்டில். தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுட்டு ட்ரேட் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் கற்றுக்குங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். சரிங்களா? என்னோட டார்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் $100 அப்படிங்கிறத முன் வைக்கிறேன். மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும். மந்த் எண்டுனால கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறனால கொஞ்சம் ட்ரேட் வந்து ஸ்லோவாக பண்ண சொல்லியிருக்கிறேன். 1ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மாதம் முதல் 1 to 20 வரைக்கும் மார்க்கெட் நல்லா இருக்குது என்றைக்குமே. 20ஆம் தேதிக்கு மேலே 10 நாள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ஸ்லோ பண்ணிவிட்டு முடிஞ்சால் ட்ரேட் எடுங்க, இல்லைன்னா மார்க்கெட் வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ளக்சுவேஷன் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும், வால்டிலிட்டி இருக்கும், நியூஸ் நிறைய வரும். ஈவினிங் 6 to 8:30 வரைக்கும், நைட்டு 6 to சாயந்தரம் 6 to 8:30 வரைக்கும் ட்ரேட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காலையில் 4:30 மணிக்கு தான் மார்க்கெட் ஓப்பன் ஆயிரும். அந்த டைம் ட்ரேட் எடுங்க. எந்திரிச்சு பீஸ்ஃபுல்லாக உட்காந்து ப்ரே பண்ணுங்கள். 5 நிமிஷம் ப்ரே பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு டார்கெட் வைங்க.
வீக்லி டார்கெட், மந்த்லி டார்கெட் வைங்க, டே டார்கெட் வைங்க. ரிஸ்க் ரிஸ்க்கெல்லாம் பயப்படாதீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வலியுறுத்துறது எதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நிறைய மார்க்கெட்டில் பேனிக் ஆகும். அதெல்லாம் தாண்டி நம்ம சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இது வந்து நம்மளோட அதோட உங்களுக்கு சாஃப்ட்வேர், டெக்னிக்கல் சாஃப்ட்வேர் வச்சு நம்ம வந்து ட்ரேட் கொடுக்குறோம். இது 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சு கோல்டு பொறுத்த வரைக்கும் வால்டி டைம் இருக்கிறனால பெருசாக மூவ்மெண்ட் இல்லை இந்த வாரம். அதான் வந்து உங்களுக்கு அடுத்து US30 நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணோம் இந்த வாரம். உங்களுக்கு ஜெர்மன் 40 நிறைய புக் பண்ணோம் இந்த வாரம். நல்லா மொமெண்டம் கொடுத்தது. ரெண்டுமே நல்லா ப்ராஃபிட் கொடுத்தது. இந்த ரெண்டு ஸ்கிரிப்ட்டுமே நல்லா ப்ராஃபிட் புக் பண்ணி இந்த வாரம் வந்து ஜாக்பாட் ஸ்கிரிப்ட் பொறுத்த வரைக்கும் German 40, US 30. Gold பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் ட்ரை பண்ணி புக் பண்ணியிருந்தோம். வரும் வாரத்தில் மார்க்கெட் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.